வை தே ஆர் ஜஸ்ட் அவர்கள் சாதாரண அரசியல்வாதிகள் ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் சீமான் அவர்கள் தலைவர் தலைவர் உண்மையான மிஸ்டர் தமிழர்களா தமிழர்களா சொல்லு பாருங்க பாருங்க எதுக்கு எதுக்கு மாநில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு சென்னையில் நடக்குது எல்லாரும் நாடகம் போடுறாங்க கலை நிகழ்ச்சி போடுறாங்க இந்த முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி இருக்கிறார் இல்லையா அவர் போட்ட நாடகத்தினுடைய பேர் எழுதியுமா குலமேலனி பிள்ளா என்கின்ற தெலுங்கு நாடகம் தெலுங்கு நாடகத்தை தன் கைப்பட எழுதி தெலுங்குல பேசி நடிச்ச இந்த திருட்டு பயனா மூ கருணாநிதி இவனத்தான் முத்தமிழ் அறிஞர் சொல்றீங்களா நீங்க இவனத்தான் சொல்றீங்களா கேட்ட கருணாநிதியை பேசாதீர்கள் ஏன் பேசக்கூடாது சினிமால கரியரின் உச்சத்துல இருக்கும் போதே உச்சத்துல இருக்கும் போதே அரசியலுக்கு வந்தார் கிழிச்சாரு கிழிச்சாரு

கண்டுபிடிப்பு பகுதி முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் இருக்கு அண்ணன் செந்தமலை சீமானவர்கள் ஆட்சிக்கு வந்தா நாங்க அங்க அணைய கட்டுவோம் உனக்கு முல்லை பெரியாத்துல தண்ணி இருக்கு அப்புறம் என்ன புதிய அணை கட்டுவேன் எப்படி அணைய கட்டுவேன் கட்டுறது ரெண்டு வருஷம் ஆகும் நெய்வேலி நிலக்கரி மின்சாரத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இருபது விழுக்காடு மின்சாரம் கேரளாவுக்கு போகுது அடிஷா வலிக்காது கேரளா உடைய தொண்ணூறு விழுக்காடு இறைச்சி தமிழ்நாடு தான் பூர்த்தி செய்யுது

ஒரு காதல் வயப்பட்ட இளைஞன் தன்னுடைய காதலிக்கு என்ன பரிசாக கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஹைபோதிகல் சுச்சுவேஷன் என்ன கொடுப்பான் அண்ணன் செந்தமலன் சீமான் அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு நீர்வளம் சூறையாடப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு கிலோ பனங்கருப்பட்டிய கொடுக்க போயிருக்கான் பரிசா அந்த காதலி என்ன எல்லாரும் சாக்லேட் கொடுப்பாங்க டெடி பேர் கொடுப்பாங்க நீங்க பனங்கருப்பட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு தங்கம் ஒரு கிலோ சாக்லேட் தயாரிக்க இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது லிட்டர் நீ நானும் பணங்கள் பனங்கற்பட்டியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான் ஒரு பெண்ணின் கருமுட்டையும் ஒரு ஆணின் விந்தனுவையும் தனித்தனியே பிரித்து எடுத்து முற்றிலும் வேற ஒரு பெண்ணுடைய கற்பப்பையில வைத்து உற்பத்தி செய்ய முடியும் உற்பத்தி செய்யறான் இதே நவீன அறிவியல் உலகம் என்ன செய்யுது அப்படின்னா இப்போ ஆத்தலை கொள்ளையடிச்சிட்டாங்க மலையை சுரண்டி கொடுத்துட்டாங்க வளத்தை காவு வாங்கிட்டாங்க கடல் வளத்தை கூறு போட்டு விற்று விட்டார்கள் இப்படி எல்லா இயற்கை வளத்தையும் பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை எல்லாம் விற்று தின்று விட்டார்கள் இந்த தனிப்பெரும் முதலாளிகள் அவன் இன்னுமே நிலாவுல போய் நான் கனிம வள கொள்ளை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கான் அந்த கம்பெனிக்கு பேர் இன்டர்லியூன் அப்படின்னு பூமியில இயற்கை வள கொள்ளை இல்ல இனிமேல் நிலாவில இயற்கை வள கொள்ளை நடக்க போகிறது இதை செய்வதும் நவீன அறிவியல் உலகம் தான் ஆனால் இந்த நவீன அறிவியல் உலகம் செய்ய முடியாத ஒன்று இருக்கிறது என்ன தெரியுமா ரெண்டு ஹைட்ரஜன் அணுவையும் ஒரு ஆக்சிஜன் அணுவையும் சேர்த்து ஒரு துளி தண்ணியை படைக்க முடியாது அதுதான் இந்த நவீன அறிவியல் உலகம் அன்பார்ந்த தாய் தமிழ் சொன்னங்களே ஒரு துளி நீரை கூட உற்பத்தி செய்ய முடியாது நம்மளால புரிஞ்சுதா உலகம் பிறக்கும் போது எவ்வளவு நீர் இருந்ததோ அதே அளவு நீர் தான் இன்றைக்கும் இந்த உலகத்துல இருக்குது அதுக்காகத்தான் இந்த தண்ணீர் மாநாடு என் தாய் தம்பி சொன்னே தான் இந்த தண்ணீர் மாநாடு உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்னீர் தொட்டி கடற்கரைகள் கடற்கரை மிகப்பெரிய நன்னீர் தொட்டி ஆனால் இன்னைக்கு கடற்கரையில வாழக்கூடிய அத்தனை கிராம மக்களும் குடிக்க தண்ணி இல்லாம குடிக்க நல்ல தண்ணி இல்லாம தெரு தெருவா உட்காடுறாங்களா இல்லையா தண்ணி பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வருதா இல்லையா நாற்பது நாளுக்கு ஒருக்கா வருது என்னுடைய கீழ்வேலூர் சட்டமன்ற ஆட்டைய போட்ட மாதிரி தமிழ்நாட்டையும் தமிழர் வளங்களையும் தமிழர் நலங்களையும் ஆட்டைய போடுகின்ற இந்த கும்பல் இந்த கும்பலுக்கு நாம வைக்க போகிற வேட்டுதான் விவசாய சின்னத்துக்கு நாம அளிக்கக்கூடிய ஓட்டு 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 அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே முல்லை பெரியாற்று சிக்கல் மேகதட்டு சிக்கல் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த திமுக அதிமுக காரன் கொடுக்க மாட்டாங்க ஏன் they are just mere politicians avargal sadharana arasilvadigal anal engal annan sendumilan seemanavargal thalaivar unmayana தலைவர் he is a true அவருக்கு வாக்களிங்க விவசாயத்துக்கு வாக்கலிங்க நீரை காப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்